காதலிப்போம், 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 காதலிப்போம். திராவிட பெண்ணை காதலிப்போம், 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 காதலிப்போம். வன்னிய பெண்ணை காதலிப்போம், வன்னிய பெண்ணை காதலிப்போம். திருமணம் செய்வோம், திருமணம் செய்வோம், திருமணம் செய்வோம், திருமணம் செய்வோம். கவுண்டன் பெண்ணை திருமணம் செய்வோம், கவுண்டன் பெண்ணை திருமணம் செய்வோம். கட்டி அணைப்போம், கட்டி அணைப்போம், கட்டி அணைப்போம், கட்டி அணைப்போம். முதலாளி பெண்ணை கட்டி அணைப்போம், முதலாளி பெண்ணை கட்டி அணைப்போம். சாதி ஒழிப்போம், சாதி ஒழிப்போம், சாதி ஒழிப்போம், சாதி ஒழிப்போம். கலப்பு திருமணம் செய்வோம், கலப்பு திருமணம் செய்வோம்.
யாரா நீங்க? அம்பேத்கருக்கு பிறந்த நாள்லாம் சிலையை வச்சியா, மாலையை போட்டியா, நாலு போட்டோ எடுத்தியான்னு போவண்டா. நீ என்னடா வந்து முதலியார் பொண்ணு, கவுண்ட பொண்ணு, வன்னிய பொண்ணு சொல்லிட்டு இருக்கிற? முதல்ல கொங்கு நாட்டுக்குள்ள வந்து இந்த கவுண்ட புள்ளைய கட்டி பிடிப்பான், மயிரை பிடிப்பான்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, துண்டு துண்டா வெட்டிடுவோம். எங்க மாப்பிள்ளைங்க அத்தனை பேரு கொம்பு சீ விட்ட காளைகளா இருக்கிறானுங்க. நீ நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஏதோ உங்க பாட்டனும் உங்க ஒப்பனும் வந்து எங்க பாட்டன் எங்க அப்பனுக்கு வந்து விசுவாசமா இருந்த காரணத்தினால கொங்கு நாட்டுக்குள்ள இன்னும் நீங்க கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறீங்க தெரியுமா? ஒரு ரூபாய் கிடைக்காது எங்க கொங்கு நாட்டுக்குள்ள இருந்து. ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்காது. மொத்தத்தையும் நிறுத்திடுவேன். பிச்சை எடுப்பீங்க ரோடு ரோடா. பாக்குறீங்களாடா? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? நீங்க வந்து எங்க பேரை எதுக்குடா சொல்றீங்க நீங்க? உங்களுக்கு எங்க பிரச்சனை இருக்குதோ அங்க பேசுங்க, அங்க பாத்துக்குங்க. புரியுதா? கவுண்டங்கிற பேரை எதுக்காகடா சொல்றீங்க நீங்க? சொல்லிட்டு நீங்க கொங்கு நாட்டுக்குள்ள நீங்க இருந்துருவீங்களா? முதல்ல செஞ்சிருவீங்களா? நீங்க செஞ்சு பாருங்கடா, நீங்க செஞ்சு பாருங்க. ராணுவமே வந்தா கூட ஒரு மயிரை கூட பிடுங்க முடியாது. முறுக்குன மீசையும் எவனாவது இனிமேல் வந்து எங்க கவுண்டங்கிற பேரையோ எங்க பெண்களுடைய பேரையோ சொன்னீங்க, அப்படியே கரு அறுத்துருவேன், கரு அறுத்துருவேன் தெரிஞ்சுங்க. ஒவ்வொரு மாப்பிளையும் உள்ள போனா கூட மயிறு கூட பயப்பட மாட்டான். எங்க கணுக்காலு மயிருக்கு சமம் பண்ணா நீங்க பிச்சைக்காரன் நாய்ங்களா? நாங்க போடுற எச்சையில நீங்க பொழைச்சுக்கிட்டு எங்க கிட்ட எப்படி சொல்லுவீங்களா நீங்க? நீங்க வந்து கோஷம் போடுவீங்களா? கோஷம் போடுங்க, வேற கோஷம் போடுங்க. என்ன மயிருக்குடா எங்க பேரை சொல்றீங்க? எங்க கவுண்ட பேர் எதுக்குடா சொல்றீங்க? கொங்க ஒவ்வொருத்தரும் வெறியோடு இருக்கிறோம். எங்களுடைய சமுதாயம், பெண்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு உயிருக்கு மேலான விஷயம். பார்த்து நடந்துக்குங்க. காலம் மாறி இருக்குது. எங்க பிள்ளைங்க கையிலேயே கத்தி இருக்குது, அறுத்து போட்டுருவாளுங்க. தெரிஞ்சுக்குங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. ஒவ்வொரு மாப்பிளையும் ஓராயிரம் பேர்த்துக்கு சமமானவன். ஒவ்வொருத்தரும் ஓராயிரம் பேர்த்துக்கு சமமானவன். தெரிஞ்சுக்குங்க. தனித்தனியா பயிற்சி எடுத்து வச்சிருக்கானுங்க. தனித்தனியா பயிற்சி எடுத்து வச்சிருக்கானுங்க. எங்க கிட்ட வச்சுக்காதீங்கடா. பல சந்திப்புகள் மிக மோசமானதா இருக்கும். பார்த்து நடந்துக்குங்க. எங்க பேரை சொல்றது கூட உங்களுக்கு சாமியை சேர்த்தி சொல்ல வேணும்டா. நீங்க பார்த்து நடந்துக்குங்க. துண்டு துண்டாயிடுவீங்க. எங்க கிடைப்பீங்க, எப்படி கிடைப்பீங்கன்னு எவனுக்குமே இனிமேல் தெரியாது. எங்க எங்களுடைய வம்சத்தையும் எங்க ஜாதி பெண்ணுங்களையும் பேசலைன்னா உங்களுக்கு வராதா? உங்களுக்கு தூக்கம் வராதாடா? எச்சக்கோட பிச்சைக்கார பரதேசிங்களா? வேண்டாம்டா டேய். நான் இன்னைக்கு நல்ல நாள், அது அதிகம் பேசக்கூடாதுன்னு இருக்கிறேன்.